Welcome to Lalitha's Kitchen Cooktop. என்னுடைய ஹோம்லி குக்கிங்கில் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு Sweet recipe பாயாசம். பச்சை பருப்பில் தான் இந்த பாயாசம் பண்ணியிருக்கேன். பைத்தம் பருப்புன்னு சொல்லலாம், இல்லை மூங் தால் மூங் தால் பாயாசம்னு சொல்லலாம். இது கால் கப்பு இந்த பருப்பு எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியை வந்து எடுத்துடலாம். தண்ணியை ஃபுல்லாக ஃபில்டர் பண்ணிடலாம். தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. இதை ஒரு பேனில் வந்து வறுத்துக்கலாம். நல்லா ட்ரையாக வறுத்துக்கலாம். கலர் மாறணும்னு அவசியம் இல்லை. அந்த வறுக்க வறுக்க வாசம் வரும், மணமாக வரும். அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக வறுப்பட்டு வந்துருக்கு பாருங்கள். ட்ரை ட்ரைனஸ் ஆயின்னு இருக்கு. அந்த தண்ணி ஈரப்பதம்லாம் போயாச்சு. கலர் மாகல் மாறல, ஆனால் நல்லா வறுப்பட்டுருக்கு, வாசமாகவும் இருக்குது. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து இன்னொரு பேனில் தண்ணி ரெண்டு கப்பு விட்டுக்கிறேன். இதில் அந்த வறுத்து வச்சுருக்க பருப்பை போட்டு இந்த பருப்பை வந்து வேக வைக்கணும். இதில் வந்து நான் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். இது வந்து தட்டு போட்டு மூடி வேக வச்சுக்கலாம். இது பார்த்துக்கணும், டக்குன்னு பொங்கி வந்துடும் தண்ணியெல்லாம் வெளியில். பக்கத்துல இருந்து பார்த்துக்கணும். குக்கர்லேயும் நீங்கள் வேக வச்சுக்கலாம். ரொம்ப குழஞ்சிருமோன்னு சொல்லிட்டு நான் வந்து இதில் வச்சுருக்கேன். குக்கரில் வச்சிங்கன்னா ரொம்ப ஈஸி தான். அடுத்து வந்து வெல்லம். இதுக்கு வந்து கால் கப்பு நான் பருப்பு எடுத்திருக்கேன். அரை கப்பு வெல்லம் போட்டு இதை கரைச்சிக்கலாம். இது நல்லா வெல்லம் வந்து கொதிக்கட்டும். கொதித்து அதை வடிகட்டி எடுத்துக்கணும். இது கொஞ்சம் இந்த வெல்லம் வந்து கொஞ்சம் திக் ஸ்டிக்கியாக இருக்கணும். தொட்டால் ஒட்டுற மாதிரி வரணும். அந்தளவுக்கு இருந்தால் சரியாக இருக்கும். அந்த பாயாசத்துக்கு வந்து நல்லாயிருக்கும். பாருங்கள், கொஞ்சம் திக்காக இருக்குது. இந்த சமயத்தில் அதை ஆஃப் பண்ணிக்கலாம். இது போதுமாக இருக்கும். இது கொஞ்சம் ஆறினதுக்கப்புறம் அதை ஃபில்டர் பண்ணி அந்த பருப்பு வெந்ததுக்கப்புறம் அதில் சேர்க்க போகிறேன் நான். பருப்பு பாருங்கள் வெந்திருக்கு. பருப்பு ரொம்ப குழையவும் இல்லை, அந்த பருப்பு பருப்பாக இருக்கும். இப்போ இதில் வந்து வெல்லத்தை வந்து அப்படியே நான் ஃபில்டர் பண்ணிக்கிறேன். வெல்லம் வந்து அந்த கொஞ்சம் ஆறி இருக்குது.
இது வந்து பிளாஸ்டிக் ஃபில்டரு, சூடாக ஊற்றுனா அது இதுவாகும். அதனால நான் ஆறினதுக்கப்புறம் தான் அதை பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட மெல் மெட்டல் ஃபில்டர் இருந்ததுன்னா அதுலேயும் சூடாக வந்து பண்ணிக்கலாம். பாயசம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூட ஏலக்காய், கொஞ்சம் லவங்கம் எல்லாம் சேர்த்துருக்கேன். கூடவே தேங்காய் துருவல். தேங்காய் துருவல் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ போட்டுக்கலாம். நிறைய தேங்காய் இருந்தாலும் சில பேருக்கு பிடிக்காது. அந்த பாயாசத்துக்கு ஏற்ற மாதிரி தேங்காவை விட்டுக்கலாம். நான் ஒரு கால் கப் சேர்த்துருக்கேன். இது கொஞ்ச நேரம் அப்படியே ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு ஒரு நிமிஷம் அப்படி இருக்கட்டும். அடுத்து இது கூட பால் ஒரு கப்பு விட்டுருக்கேன். பாயாசம் ரெடி ஆகிடுச்சு. இது கொஞ்சம் பால் விட்டதுக்கப்புறம் இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் அப்படி கொதிக்கட்டும். இதில் வந்து நெய் கொஞ்சம் விட்டு முந்திரி பருப்பு போட்டு நல்லா தாளித்து அந்த பாயாசத்தில் சேர்த்துட வேண்டியதுதான். இல்லை சூப்பரான Paruppu payasam ரெடி ஆகிட்டுருக்கு. ஸ்வீட்டாக பாயாசம் சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா இதை இந்த பாயாசம் செஞ்சு சாப்பிட்லாம். நல்லா எம்மியான Paruppu payasam, Moong dal payasam ரெடி ஆகிடுச்சு. பொறுமையாக வாட்ச் பண்ணியிருப்பீங்க. பிக் thanks. Keep வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிவிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் நல்ல ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். Until then, bye, see you, take care.